ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த மே மந்தில் போட்ட வேக்கண்ட் ஒர்க் ஏற்கனவே ரெண்டு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். நான் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது தேர்டு வீடியோ. வாங்க, என்னென்ன வேலைகள் இருக்குது, என்ன குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்கங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. வேலூர் கிறிஸ்தவ கல்லூரியில் ஜாப் வேக்கண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மருத்துவ அதிகாரி, விரிவுரையாளர், HLPT தொழில்நுட்ப வல்லுநர், இந்த மாதிரியான ஒர்க்குக்கெலாம் வந்து வேக்கண்ட் போட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா BVSc, MPhil, MSc, MA, MBBS, MD, ME, MTech, MVSc, PG diploma, இதில் வந்து ஏதாவது ஒன்று படிச்சிருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இதோட சேலரின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 22,000லேருந்து 28,000 வரைக்கும் நீங்கள் வந்து வாங்கலாம். லொக்கேஷன் வேலூர், தமிழ்நாட்டில் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். மே 8ஆம் தேதியிலேருந்து மே 19ஆம் தேதிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்த்ததுமே நீங்கள் வந்து ப்ராசஸிங் பண்ணிடுங்க, அதுதான் பெட்டராக இருக்கும். ஏஜ் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 30லேருந்து 45 வரைக்குமே கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றுக்கும் செப்பரேட்டாக இதில் இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் அப்படியே வீடியோவை பார்த்து ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. எப்படி வந்து உங்களுக்கு செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா written exam and direct interviews இருக்கும். ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே கிடையாது. மற்றபடி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு தேவை, வேறு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அஃபிஷியல் வெப்சைட் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதில் நீங்கள் போய் செக் பண்ணிங்கன்னா எல்லாமே வந்து கிடச்சிரும். அடுத்தது மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்கில் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், அட்டெண்டர், கோஆர்டினேட்டர், இந்த மூணு கேட்டகரியில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சேல்ரி 16,000லேருந்து 23,000 வரைக்கும் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். லொக்கேஷன் வந்து சென்னையில் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸ்டார்டிங்கில். Qualification any degree, MSc, PG diploma, இதில் ஏதாவது நீங்கள் ஒன்று படிச்சிருக்கணும். டோட்டல் வேக்கன்சி வந்து 3 போட்டிருக்காங்க. நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா தபால் வழியாகவும் இல்லைனா மின்னஞ்சல் மெயில் பண்ணலாம். நீங்கள் இந்த ரெண்டு வழியாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். டேட் வந்து மே 8ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். அடுத்து ஏஜ் லிமிட் பார்த்துடலாம். ஏஜ் லிமிட் அவங்க மென்ஷன் பண்ணவே இல்லை. சப்போஸ் நீங்கள் குவாலிஃபையாக இருக்கீங்க, ரொம்ப டேலண்ட்டாக இருக்கீங்கன்னா அவங்க எடுத்துருவாங்க உங்களை. டைரக்ட் இன்டர்வியூ வழியாக தான் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். இதுக்கு ப்ராசஸிங் ஃபீஸுன்னு எதுவுமே கிடையாது. அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்னது தான், போஸ்டல் ஆர் மின்னஞ்சல் வழியாக நம்ம வந்து பண்ணணும். அதுக்கான டீட்டெயில்ஸ் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிறது இந்த அஃபிஷியல் வெப்சைட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது வழியாக நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த ஒர்க் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க.
ஹைதராபாத் ECHSல வந்து ஒர்க் வந்து அனௌன்ஸ் போட்டிருக்காங்க. என்னென்ன ஒர்க் அப்படின்னா செவிலியர், பியூன் ஒர்க்கு, ஓட்டுநர், மருத்துவ அதிகாரி, இந்த மாதிரியான ஒர்க்குக்கெலாம் வந்து அனௌன்ஸ் போட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் 8ஆம் வகுப்பு போட்டிருக்காங்க. 8ஆம் வகுப்புங்கிறது பியூனுக்காக இருக்கலாம். ஏதேனும் ஒரு பட்டம், B Pharm, BSc, BDS, D Pharm, diploma, DMLT. எழுத்தறிவுங்கிறது driver ஒர்க்குக்காக இருக்கும், அது செக் பண்ணிக்கிங்க. MBBS, MD, MS, nursing, PG diploma இதெல்லாம் குவாலிஃபிகேஷனாக கேட்குறாங்க. டோட்டல் வேக்கன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 57 அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சேல்ரி வந்து 16,000லேருந்து 1 lakh வரைக்கும் போட்டிருக்காங்க. ஏன்னா இது பியூன்லேருந்து டாக்டர்ஸ் வரைக்கும் கேட்டிருக்காங்க இல்லைங்களா? ஸோ அந்த சேல்ரி அவங்கவுங்களுக்கான சேல்ரி என்னவோ அதுதான். வேலையிடம் வந்து ஹைதராபாத், தெலுங்கானா. நம்ம தமிழ்நாட்டிலேருந்தும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். விண்ணப்பிக்கும் முறை வந்து போஸ்ட்டில் நம்ம அனுப்பணும். டேட் வந்து மே 8ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மே 16 வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். வயது வரம்பு வந்து 68 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் ஒரு ஒரு கேட்டகரிக்கும் ஒரு ஒரு மாதிரியான வயசு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து செப்பரேட்டாக செக் பண்ணிக்கிங்க. இதில் எல்லாமே கொடுத்துருக்கேன் நான். தேர்வு செய்யும் முறை வந்து டைரக்ட் இன்டர்வியூ தான், ஓகேங்களா? விண்ணப்ப கட்டணம்னு எதுவுமே கிடையாது. நீங்கள் இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா வெப்சைட் வந்து பின்னாடி இப்போ வரும் உங்களுக்கு. அந்த வெப்சைட் உள்ளார போனீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட் கேட்குறாங்களோ அதையெல்லாம் ஃபில் பண்ணி இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் போஸ்டலில் அனுப்பிட வேண்டியது தான். இதில் இருக்குது பாருங்கள், விண்ணப்ப படிவம் போட்டு கீழே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்குள்ளார போனீங்கன்னா என்னென்ன டீட்டெயில் கேட்குறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். வாங்க அடுத்த ஒர்க் பார்க்கலாம். அடுத்தது பாரத ஸ்டேட் பேங்க்கில் ஒர்க் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சர்க்கிள் பேஸ்டு ஆஃபீஸர்ஸ் ஒர்க்கு, ஓகேங்களா? குவாலிஃபிகேஷன் ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. எங்கெங்கெல்லாம் ஒர்க் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா நீங்கள் எங்கே வேணாலும் ஒர்க் பண்ணலாம். சேல்ரி வந்து 48,000லேருந்து 85,000 வரைக்கும் நீங்கள் வந்து வாங்கலாம். அதே மாதிரி டோட்டல் வேக்கன்ட் வந்து 2600 வேக்கன்ட் இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். விண்ணப்பிக்கும் முறை வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். டேட் வந்து மே 9ஆம் தேதியிலேருந்து மே 29க்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணி முடிச்சிடணும். ஏஜ் லிமிட் 21 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் இருக்கணும். எக்ஸாம்ஸ் எல்லாம் ஆன்லைன் எக்ஸாம் இருக்கும், இன்டர்வியூ இருக்கும், அப்புறம் லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்ட்டும் இருக்கும். அதாவது நீங்கள் எந்த ஸ்டேட்டில் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த லாங்குவேஜ் தெரியுதான்னு உங்களை வந்து செக் பண்ணுவாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 750 சார்ஜ் பண்ணுறாங்க. எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி காஸ்ட்டுக்கெல்லாம் வந்து நோ ஃபீஸ் தான், ஃப்ரீயாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். விண்ணப்பிக்கும் முறை வந்து நம்ம அஃபீஷியல் வெப்சைட் வந்து இப்போ கீழே வரும். அதுக்குள்ளார என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்களோ அது எல்லாத்தையும் ஃபில் பண்ணி ஆன்லைனில் நீங்கள் வந்து அப்ளை பண்ண வேண்டியது தான். அஃபீஷியல் வெப்சைட் வந்து கீழே இருக்குது பாருங்கள். sbi.co.in/ இருக்குது இல்லைங்களா, இதுதான் அஃபீஷியல் வெப்சைட். இதுக்குள்ளார போய் நீங்கள் செக் பண்ணிங்கனாலே எல்லாம் தெரிஞ்சிடும். அடுத்த ஒர்க் பார்க்கலாம் வாங்க. அடுத்து திருச்சி இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் வந்து ஒர்க் வந்து அனௌன்ஸ் போட்டிருக்காங்க.
Office assistant qualification any degree முடிச்சிருக்கணும். சேல்ரி வந்து 20,000லேருந்து 27,000 வரைக்கும் நீங்கள் வந்து வாங்கலாம். லொக்கேஷன் வந்து திருச்சியில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். மே 9ஆம் தேதியிலேருந்து மே 22 வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஓகேங்களா? டிகிரி வித் கம்ப்யூட்டர் நாலேஜ் மஸ்ட்டுங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஏஜ் லிமிட் 22 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் நீங்கள் இருக்கணும். தேர்வு செய்யும் முறை வந்து ரிட்டன் எக்ஸாம் வைப்பாங்க. அதில் பாஸ் ஆனதுக்கப்புறம் டைரக்ட் இன்டர்வியூ வைப்பாங்க. ப்ராசஸிங் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா அஃபீஷியல் வெப்சைட் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து கீழே வரும். இப்போது நீங்கள் அந்த விண்ணப்பம்லாம் ஃபில் பண்ணி போஸ்டரில் தான் நீங்கள் வந்து அனுப்பணும். அனைத்து ஆவணங்களும் முகவரிக்கு அனுப்புங்கள்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோ அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அஃபீஷியல் வெப்சைட் இது தான், www.iob.in/ கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே என்னோடய சேனலில் நான் இந்த மந்தில் அப்ளை பண்ணுற ரெண்டு வேலைகள் வந்து நான் போட்டிருக்கேன். பார்ட் 1 பார்ட் 2ன்னு சொல்லிவிட்டு நீங்கள் அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ரிலேட்டிவ்ஸில் யாராவது ஜாப் தேடினாங்கனாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வெப்சைட்டில் போய் தேட தெரியல அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் கம்ப்யூட்டர் சென்டர் இருக்குது இல்லைங்களா, அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஃபீஸ் கொடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க வேண்டியது தான். தென் வந்து வீடியோ வந்து அப்கமிங்கில் வேக்கண்ட் போட போட நான் அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திக்கிங்க. மற்ற நாட்களில் மிக்ஸ்டு கண்டென்ட் தான் வரும். மற்ற என்னோடய ஓன் கண்டென்ட்டெல்லாம் வரும், அதுவும் மிக்ஸாக தான் வரும். ஸோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவோட லிங்க் ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்குன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அந்த வீடியோவோட லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா கூட அது வழியாகவும் பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி, thank you.